கவி உள்ளங்களே, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்த நான் ஓர் எழுத்தாளன் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து இக்காலத்தின் தேவை கருதி தமிழ் என்ற தலைப்பில் ஒரு கவிதையை நோக்குவோம். இனிமை என்றால் தமிழ், மனம் என்றால் தமிழ், பக்தி என்றால் தமிழ், தாய் என்றால் தமிழ். அந்த தமிழ் இன்று தொலைக்காட்சியினால் தருதலை தமிழாகிவிட்டது. அந்த தமிழ் இன்று தொலைக்காட்சியினால் தருதலை தமிழாகிவிட்டது. சேலை கட்டிய மாதுவை அன்று தமிழ் இலக்கியம் காட்டியது. சேலை கட்டிய மாதுவை அன்று தமிழ் இலக்கியம் காட்டியது. தொலைக்காட்சி இன்று சேலையில் ஜன்னலை காட்டுகிறது. தொலைக்காட்சி இன்று சேலையில் ஜன்னலை காட்டுகிறது. மாது ஆடை களையும் போது நாணமடைந்த தமிழ், மாது ஆடை களையும் போது நாணமடைந்த தமிழ் இன்று தொலைக்காட்சியினால் நாணமிழந்து நடுவீதியில் கும்மாளமாடுகிறது. இன்று தொலைக்காட்சியினால் நாணமிழந்து நடுவீதியில் கும்மாளமாடுகின்றது.